கடந்த காலத்துல எப்படி அண்ணாமலை அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டீல் பண்ணாரோ அதே போல தற்பொழுது இருக்கக்கூடிய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இதுவரை நீங்கள் சாதித்தது என்ன? கடந்த மாதத்துல அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் போய் இணைஞ்சாங்க. நேற்றைய தினம் மைத்ரேயன் அவர்கள் திமுகவில் போய் இணைஞ்சு பழனிசாமி அவர்களை நம்பி போவதும் பாலுங்கேணில போய் குதிப்பதும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சியில் வந்து நினைக்கிறாங்க. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி இதுவரை யாருமே கூட்டணிக்கு. அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பாஜகவினுடைய தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் ஒரு முட்டல் மோதல்களானது வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, இன்றைய தினம் ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் பதில் கொடுக்கும் விதமாக செய்தியாளர் சந்திப்பில் ஒரு முரண்பட்ட கருத்துக்களை பேசியிருக்கிறாங்க. கடந்த காலத்தில் எப்படி அண்ணாமலை அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டீல் பண்ணாரோ அதே போல தற்பொழுது இருக்கக்கூடிய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி என்ன நடந்திருக்கிறது என்று பார்த்தோமேயானால், நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொன்னார் அப்படின்னா, முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் எங்களுடைய கூட்டணிக்கு வந்தால் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதே போல விரைவில் ஒரே மேடையில TTV Dinakaran அவர்களோடு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மேடை ஏறுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்தையும் சொல்லியிருந்தாரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். அதற்கு பதில் கொடுக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொன்னார் அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்களோடு மீண்டும் சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதற்கு பின்பு TTV Dinakaran அவர்கள் பற்றிய அந்த கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அது போய் நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட கேளுங்க, ஏன்ட்ட ஏன் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து போறாரு. இது போன்ற எடப்பாடி பழனிசாமி அவருடைய செயல்பாடு எதை குறிக்கிறது என்று பார்த்தோமேயானால், கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இதே மாதிரி சின்ன சின்ன முட்டல்கள் மோதல்கள் வரும். அதற்கு பின்பு அந்த கூட்டணியை விட்டு நான் வெளியில வரேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியில வந்துருவாரு. பாஜகவை தன்னந்தனியா விட்டுருவாரு. அப்படித்தான் 2024 செஞ்சாரு. தற்பொழுதும் அதே போல ஒரு சூழ்நிலையை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கி வருவதாக நமக்கு தெரிகிறது. இன்னைக்கு பாஜகவோட நிலைமை என்ன அப்படின்னா, உண்மையாக நம்பிக்கையா இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக இழந்து விட்டார்களோ அப்படின்ற ஒரு கேள்விதான் பாஜக தொண்டர்கள் மத்தியிலே இருக்கு. ஏங்க, எவ்வளவு உண்மையா இருந்தாரு முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள். நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 18% வாக்குகள் எடுப்பதற்கு மிக மிக முக்கியமான காரணம் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள். அதே போல அதிமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பதற்கு காரணமும் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் தான். அவர் தனிப்பெரும் தலைமையாக இருக்கிறாரு. அவர் பின்னாடி மிகப்பெரிய கூட்டம் இருக்கிறது. அதிமுகவினுடைய தொண்டர்கள் பெரும்பாலானோர் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் பின்னால் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவரை தொடர்ந்து உதாசீனப்படுத்துவது நல்லதல்ல அதே போல தற்பொழுது அவர் இந்த கூட்டணி விட்டு வெளியேறி இருப்பது மிகப்பெரிய அளவில் நமக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கும்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் பாஜகவினுடைய ஆதரவாளர்களே பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இடையேயான இந்த கருத்து மோதல்களானது அடுத்தடுத்து வளரக்கூடுமா என்கின்ற கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கிறது. நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இதுவரை நீங்கள் சாதித்தது என்ன? கடந்த மாதத்தில் அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் போய் இணைஞ்சாங்க. நேற்றைய தினம் மைத்ரேயன் அவர்கள் திமுகவில் போய் இணைஞ்சிருக்கிறாங்க. நாளைக்கு யார் யாரெல்லாம் போக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. உங்க கூட இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு உங்க கூட இருப்பாங்க, நாளைக்கு உங்க கூட இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய உங்களை நம்பி யார் கூட்டணிக்கு வருவாங்க? உங்க தலைமையை ஏற்றுக்கிட்டு கூட்டணி கட்சிகள் உங்களை நாடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்ற கேள்விதான் நமக்கு எழ தோன்றுகிறது. உண்மையிலேயே இதுவரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஏறக்குறைய ஒரு 10 மாதம் இருக்கு. அந்த 10 மாதத்திற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு யார் தற்பொழுது வர கூட்டணியில் இருக்கிறாங்க? பெரிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அப்படி பலம் வாய்ந்த கட்சிகள் யார் கூட்டணியில் இருக்கிறா? யாருமே இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி யாரும் வரமாட்டாங்க. அதைத்தான் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி போவதும் பாலுங்கேணில் போய் குதிப்பதும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகள் வந்து நினைக்கிறாங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி இதுவரை யாருமே கூட்டணிக்கு வரல, இனிமேலும் யாரும் வரப்போவதில்லை. ஒருவேளை பலம் வாய்ந்த கூட்டணி வந்து அதிமுக அமைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒன்றுபட்ட அதிமுக இருக்கணும். அந்த ஒன்றுபட்ட அதிமுகவிற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மிகப்பெரிய கட்சிகள் எல்லாம் இந்த கூட்டணிக்கு, நம்மளுடைய கூட்டணிக்கு வந்து வருவாங்க. உண்மையிலேயே வரக்கூடிய கட்சிகள் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா ஒரு லாயல்ட்டியை எதிர்பார்ப்பாங்க, ஒரு உண்மைத்தன்மையை எதிர்பார்ப்பாங்க. நமக்கு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க, அந்த வாக்குறுதியை இந்த கட்சி வந்து நிறைவேற்றுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாது இல்லைங்க. இப்போ தேமுதிக கட்சி தான் 2024 எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுத்து தூக்கி விட்ட கட்சி. ஏன்னா அவர் ஒரு 15% வாக்குக்குள்ளாக அடைக்கப்பட்டிருப்பார். ஆனால் தேமுதிக கட்சி கூட்டணி வைத்த காரணத்தினால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சிம்பத்தி அவருக்கு ஒரு சில தொகுதிகளில் கணிசமான வாக்குகளை வந்து பெற்றுக் கொடுத்துச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணாரு, தேமுதிக கட்சிக்கு என்ன வாக்கு கொடுத்தாரு, உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் வந்து உறுதியாக கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனால் கடைசியில் என்ன சொல்லி சமாளிச்சாரு, அவங்களுக்கு நாங்கள் எப்பங்க ராஜ்யசபா சீட் தர்றோம்னு சொல்லிட்டு தேமுதிக கட்சியினுடைய தலைமையை பார்த்து கேள்வி கேட்டார். அதற்கு பின்பு எல்.கே. சுதீஷ் அவர்கள் வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. எங்களிடத்துல ஆதாரம் இருக்கிறது, தேவைப்பட்டால் ஆதாரத்தை காண்பிப்போம்னு சொல்லிட்டு சொன்ன பின்பு என்ன சொல்றாரு, நாங்க வரக்கூடிய அந்த ராஜ்யசபா சீட் காலியாதுல அப்பொழுதே தருகிறோம் என்று எந்த இடத்துல நாங்கள் மென்ஷன் பண்ணல, அதனால அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்தில் நாங்கள் வந்து அவங்களுக்கு ராஜ்யசபா சீட் தருவோம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு நம்பிக்கை மோசம் பண்ணவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதே போல தன்னுடைய தொகுதியில, எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக 10.5% இடஒதுக்கீடு தர்றேன்னு சொல்லிட்டு வன்னியர் சமுதாய மக்களிடத்துல மிகப்பெரிய ஒரு ஆசையை தூண்டிவிட்டு தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக ஏறக்குறைய 100-108 சமூகங்களுக்கு துரோகம் செஞ்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த 10.5% இடஒதுக்கீடு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் கொடுத்து தற்பொழுது வரை நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு போய் வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள், சுயநலமிக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் தான் தான் என்று சொல்லிக்கொண்டு 2026 நான் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் அப்படின்னா அதை யாரும் ரசிக்கல. எடப்பாடி பழனிசாமி அவர்களை யாரும் ஏற்க தயாராக இல்லை. ஆகினால்தான் களம் மாறுகிறது, களம் வந்து மாறுது. தற்பொழுது வரை நம்மளுடைய பார்வைக்கு 2026 அந்த சட்டமன்ற தேர்தலானது திமுகவிற்கு சாதகமாக இருப்பது போல தெரியலாம். ஆனால் நாளை அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வருவார். அப்பொழுது களம் மாறும். 2026 அதிமுக கூட்டணி 150 இடங்களுக்கு மேல பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் என்கின்ற ஒரு களமானது உருவாகும். அதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுடைய தலைமையாக இருக்கணும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த இடத்துல இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எத்தனை சுத்து சுத்தினாலும் சரி, யார் யாரையெல்லாம் கூட்டணிக்கு போய் அழைச்சாலும் சரி, யாரும் வரவும் மாட்டாங்க, யார் எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை ஏத்துக்கிறவும் மாட்டாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், பாஜகவுடைய மேலிடமாக இருக்கட்டும், எப்படியாவது TTV Dinakaran அவர்களை இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி எடுத்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்கள் 150 இடத்துக்கு மேலே ஜெயிச்சிருவோம், நீங்க எதுக்கு TTV Dinakaran அவர்கள் வந்து இந்த கூட்டணிக்குள்ள சேர்க்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்த கூட்டணியிலே சேர்க்காம புறக்கணிச்சாரு. விளைவு என்னாச்சு? ஏறக்குறைய 30 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேல அதிமுகவுடைய வெற்றியை தடுத்தாரு TTV Dinakaran அவர்கள். தற்பொழுது TTV Dinakaran அவர்களை கூட்டணிக்குள்ளாகவோ ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சிக்குள்ளாகவோ சேர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்கிறாரு. இது எதை குறிக்குது அப்படின்னா, நாங்கள் 2026 வெற்றி பெற போவதில்லை அப்படின்றது தான் குறிக்குது. ஏன் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை சேர்க்காம, ஆனால் TTV Dinakaran அவர்களை கூட்டணிக்குள்ள கொண்டு வராம, ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்காம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலில் நான் வெற்றி பெற்றுருவேன், 2026 முதலமைச்சராக வந்துருவேன்னு சொல்லிட்டு சொல்வதை எந்த ஒரு அதிமுக தொண்டர்களும் நம்ப மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போராட்டம் பூரா கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதெல்லாம் ஓட்டாக மாறிவிடும் என்று நினைத்துக் கொண்டிருப்பாரே. ஆனால் அது பகல் கனவாகத்தான் போகும். காசு கொடுத்தா கூட்டம் வரும், வரக்கூடிய கூட்டம் ஓட்டாக மாறுமா என்று கேட்டால் அது ஓட்டாக மாறுவதற்கு வாய்ப்பில்லை. இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்த கூட்டம் வேறு, மாண்புமிகு அம்மா அவர்களுடைய தலைமைக்கு வந்த அந்த கூட்டம் என்பது வேறு. இருவரும் தெய்வங்களுக்கு பின்பு அதிமுகவுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு என்று வந்த அந்த கூட்டம் அது வேறு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரக்கூடிய கூட்டம் காசுக்கு வரக்கூடிய கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக மக்கள் பரவலாக பேசிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதே நிலையில பயணிச்சார் அப்படின்னா அதிமுகவிற்கு முடிவுரையை எழுதிடுவாரு. 2026 திமுக ஆட்சி அமைவதற்கு உதவிதான் செய்வாரே ஒழிய அதிமுக ஆட்சிக்கு எந்த விதத்திலையும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அந்த சுற்றுப்பயணம் உதவாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினில் அனைவருக்கும் தாழ்வு. இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யோசித்து பார்த்தால் உறுதியாக 2026 அதிமுகவுடைய ஆட்சியை அமைத்திடலாம். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுயநலத்தோடு இருப்பாரேயானால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு உறுதியாக அதிமுக ஒன்றிணையும். அந்த ஒன்றுபட்ட அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பாரா இருக்க மாட்டாரா என்பதை காலம்தான் முடிவு செய்யும். நன்றி, வணக்கம்.